அதெல்லாம் டை போட்டால் முடி கொட்டத்தையும் செய்யும், டை போட்டால் அந்த சைடில் பிளாக் அடிக்கத்தையும் செய்யும், இல்லைங்களே. ஆனால் அதுக்கு ஹென்னான்னு ஒரு பவுடர் வந்திருக்கு. அது ரொம்ப 25 வருஷம் எங்கள் பார்லர்லாம் 25, நான் சென்னையிலேருந்து வந்ததுலேருந்து அன்னைக்கு வேலை பார்க்குற பெரியவங்களுக்குலாம் இன்னைக்கு வரைக்கும் முடி 80 வயசு 90 வயசு முடி நல்லா இருக்கு, லேடிஸ்க்கு நல்லா இருக்கு, ஜென்ஸ்க்கு நல்லா இருக்கு. பட் இன்னைக்கு வந்து ஏன் பசங்களுக்கே கொட்டுதுன்னா, முக்கியமான விஷயமே தேங்காய் எண்ணெய் தேய்ச்சாலே போதுங்க, வேற எதுக்குமே நம்ம மற்றதுக்குலாம் போகிறதில்ல. தேங்காய் எண்ணெயை கரெக்டாக காலையில் எழுந்திரிச்சு இப்போ இன்னைக்கு வெளியில போட்டு போனால் கூட என்ன வழின்னு நினைப்பான் ஃபேஸில், அப்படி கூட மனசில் வச்சுக்கிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி கூட ஒரு அரை மணி நேரம் இருக்கலாம். அன்றைக்கி கடையில் போய் ஆயில் மசாஜ் பண்ணி 200 300 சின்னது ஐஸ் வாட்டர், நல்ல குளிர்ந்த நேரமாக இருந்தால் அந்த தண்ணியே போதுமானது, நார்மல் தண்ணியே வாட்டரே போதுமானது. ஃபேஸ் க்ளீன்னா போதும், வேற எதுவுமே.
அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
அண்ணே இப்போ பார்த்தீங்கன்னா 25 வயசுலேயே பார்த்தோம்னா இளைஞர்கள்லாம் நிறைய முடி கொட்டி ஒரு மாதிரி நரைச்ச முடியெல்லாம் வந்துடுது. ஸோ அவங்களுக்கான ஒரு பெஸ்ட் பியூட்டி டிப்ஸ் ஒன்று சொல்லுங்களேண்ணே.
அது பியூட்டி டிப்ஸ் வந்து உணவு முறை ஒன்று, ரெண்டாவது பராமரிப்பு முறையில் ரொம்ப கவனம் செலுத்த. தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய முடி அது கொட்டினபடி அதை பற்றி சிந்திக்கிறாங்க, நரைச்சபடி அதை பற்றி சிந்திக்கிறாங்க. அதுக்கு ஒரே வழி பராமரிப்பு. அதுக்கு என்ன செய்யணும்னா, கட் பண்ணுற இடத்துல ஒரு அவங்க கொஞ்சம் சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸு, இப்படி தேங்காய் எண்ணெய் தேய்க்கணும், இப்படி ஷாம்பு வாஷ் பண்ணால் கரெக்டாக குளிக்கணும், அப்புறம் இது உப்பு தண்ணியில் குளிச்சோம்னா சால்ட் வாட்டரில் பண்ணுவோம், அந்த மாதிரி டேண்ட்ரஃப் மாதிரி வரும். அந்த டேண்ட்ரஃப் வரக்கூடிய இதில் பொடுகு வந்துருச்சுன்னா அந்த நெத்தியெல்லாம் அந்த வயசில் வரக்கூடிய அந்த பருவெல்லாம் மறைஞ்சிரும். அது பருவு மறையும் போது அவங்க இளமையில் வரக்கூடிய அந்த உடம்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன இதுன்னு சொல்லுவாங்க, அது காரணம் இல்லை. அந்த முடியுடைய பராமரிப்பு தான் மொத்தத்துக்கு A to Z உள்ளே வந்து அந்த முகத்து வரைக்கும் ஸ்பாயில் பண்ணும். அதுக்கு ஒரே வழி முடியை நீங்கள் வந்து நல்லபடியாக பராமரிப்பு பண்ணணும். அதுக்கு எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் கடைகளில் போகும்போது சின்ன டிப்ஸ் கொடுப்பாங்க இல்லை, அந்த காலத்தில் வந்து கம்பல்சரி தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கிடுவாங்க, சாயந்தரம் வந்து குளிக்கணும்பாங்க, சோப்பு போட்டு முகத்தை நல்லா அழகாக வாஷ் பண்ணி வச்சுருப்பாங்க, தலையை ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருப்பாங்க. குளிக்கும் போதே நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஷாம்பு போட்டோம் சோப்பு போட்டோம்னு அசால்ட் விடாமல் ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா வெறும் தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். அதனுடைய வாஷ் பண்ண பின்னாடி அதை நல்ல ஹேரை ஈரத்தை தங்க விடாமல் தண்ணியை தேங்க விடாமல், ஏன்னா உப்பு தண்ணியில் அந்த வேர்க்கூடிய சொட்டிங் சரி அந்த டேண்ட்ரஃப் வரும். அந்த முடி கொட்டுறதுக்கு காரணம் அதுதான் முக்கியமான காரணமாக இருக்கும். அந்த மாதிரி டைமிங்கில் வந்து நம்ம நல்ல ஃபேன் காற்றுல நல்லா காய வச்சுட்டு உலர்த்திட்டு அந்த பின்னாடி இருக்க முடி இந்த புள்ளிங்க கட்டிங்கெல்லாம் பண்ணாமல் வேறு மாதிரிலாம் பண்ணாமல் இன்றைக்கி ஸ்கூலுக்கு காலேஜுக்கு எப்படி போகணுமோ நீட்னஸாக இருந்துக்கிட்டு அந்த முடியை வந்து பராமரிப்பு பண்ணாங்கன்னா அந்த வெள்ளை முடி வர்றதுக்கு உணவு முறை ஒரு காரணம், ப்ளஸ் வந்து அவங்க பராமரிப்பு ஒரு பெரிய மெயின் காரணமாக இருக்கும். அப்படி இருந்துட்டாங்கன்னா அது கரெக்டாக அந்த முடியும் கொட்டாமல் இருக்கும், ஒயிட் ஹேரும் வராமல் இருக்கும், தலை சின்ன சின்ன டேண்ட்ரஃப் வராமல் இருக்கும், ஃபேஸில் வரக்கூடிய சின்ன சின்ன கரும்புள்ளிகள் போயிடும்.
அண்ணா இப்போ பார்த்தோம்னா இப்போ நம்ம அந்த காலத்தில் பார்த்தோம்னா நம்ம அம்மாக்கள் பாட்டி எல்லாம் பார்த்தோம்னா ஒரு 60 65 வயசு வரையும் பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் நரைக்காம இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாகவும் நல்ல பெரிய கூந்தல் எல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்க இளைஞர்களை பார்த்தீங்கன்னா 90 கிட்ஸ் இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே முடி கொட்டி போயிடுது. ஒரு ஒரு இளமையிலே வந்து இளநரையெல்லாம் வந்துடுது. ஸோ அவங்களுக்கான உணவு பழக்கம் எந்த மாதிரி எடுக்கலாம்?
அந்த மாதிரி உணவு பழக்கம் இன்னைக்கு 100% சுத்தமாக இல்லை. அது அன்னைக்கு அவங்க பராமரிப்பு பண்ண அந்த உணவு, கம்பு, கேப்பை, முறையான அரிசி, 5020 அரிசி இன்றைக்கி பூரா பொன்னி வெளிநாட்டிலேருந்து வெளி அதர் ஸ்டேட்லேருந்து கொண்டு வந்து வரக்கூடிய உணவு முறையை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இதில் தான் அந்த சர்க்கரையும் வருது, ப்ளஸ் வந்து அந்த ஒரு சில உடம்புக்கு போகக்கூடிய ஹெல்த்தி இரும்பு சத்து, தாது சத்தெல்லாம் போனால் கிடைக்காம போயிடுது. அதுக்கு தண்ணி அதிகமாக குடிக்கணும் ஒன்று. இன்னொரு விஷயம், சாப்பிடக்கூடிய உணவு முறையில் வந்து அந்த என்ன சேர்க்கணும் சேர்க்கக்கூடாத விஷயங்கள் நிறையா இருக்குது. டாக்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, நம்மளுக்கும் தெரியும். அந்த மாதிரி பராமரிப்பு யாருமே பண்ணுறதில்ல. இன்றைக்கி மெயினான விஷயம் தலைக்கு என்ன தேய்க்கின்ற ஒரு சின்ன விஷயம் இருக்குது. ஆரம்ப காலத்துலேருந்து பாட்டி இன்னைக்கு நம்ம பிறந்த குழந்தையா இருந்தால் நம்மளே வீட்டில் என்ன தேய்ச்சி குளிப்பாட்டுறோம். அதையும் காலப்போக்கில் அந்த பிள்ளைய வளர்ந்தோடனே அந்த பேரண்ட்ஸ் சொல்கிறத கேட்கறதில்ல, அந்த முடி கொட்டிடுது. அதனாலதான் அந்த அன்னைக்குள்ள பாட்டியை தாத்தாக்கெல்லாம் அவங்க சொல்றதை பூரா கேட்டாங்க, அந்த உணவு முறை இருந்துச்சு. இன்னைக்கு யாருமே அந்த ஃபுட்டை எடுத்துக்கிறது இல்லையா. அன்னைக்கு நாட்டுக்கோழி இருந்துச்சு, முறையான ஆட்டுக்கோழி இருந்துச்சு, ஆடு இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாருமே பிராய்லர் கோழிக்கு போயிட்டாங்க. 24 ஹவர்ஸும் அதவே சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆயில் ஃபுட்டு, வாக்கிங், முறையான உடற்பயிற்சி கிடையாது. அன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தோட வேலை செஞ்சாங்க, நடந்தே போனாங்க, எல்லா இடம் சைக்கிள் மிதிச்சாங்க. அன்னைக்கு வேலை பார்க்குற பெரியவங்களுக்குலாம் இன்னைக்கு வரைக்கும் முடி 80 வயசு 90 வயசு முடி நல்லா இருக்கு, லேடிஸ்க்கு நல்லா இருக்கு, ஜென்ஸ்க்கு நல்லா இருக்கு. பட் இன்னைக்கு வந்து ஏன் பசங்களுக்கே கொட்டுதுன்னா அந்த ஆரோக்கியமான வேலைகள் யாருமே செய்யறதில்ல. எல்லாமே செல்போனு, எல்லாமே உட்காந்த இடத்துல எல்லாமே கிடைக்கணும். இந்த ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு சாப்பிடணும். அன்னைக்கு எந்திரிச்சு போய் ஒரு கடையில் போய் சாப்பிடணும் கூட போனாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி நிலவுல இல்லை. உடல் ஆரோக்கியத்தை பண்ணாங்கன்னா அந்த அந்த முடியோட தன்மையும் அதிகமாயிருக்கும், நல்லா வளரும். இன்னைக்கு நம்ம சொல்றதை கேட்டால் விஷயம், முக்கியமான விஷயமே தேங்காய் எண்ணெய் தேய்ச்சாலே போதுங்க, வேற எதுக்குமே நம்ம மற்ற இதுக்கெல்லாம் போகிறதில்ல. தேங்காய் எண்ணெயை கரெக்டாக காலையில் எந்திரிச்சு இப்போ இன்னைக்கு வெளியில போட்டு போனால் கூட என்ன வடின்னு நினைப்பான் ஃபேஸில். அப்படி கூட மனசில் வச்சுக்கிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி கூட ஒரு அரை மணி நேரம் இருந்துக்கலாம். அன்றைக்கெல்லாம் கடையில் போய் ஆயில் மசாஜ் பண்ணி 200 300 கொடுக்குற அளவுக்கு வந்துச்சு. இன்னைக்கு அதெல்லாம் அந்த காலத்தில் இல்லை. முடிவுன்னு வீட்டில் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் எண்ணெய் தேய்ச்சி விடுவாங்க, தேய்ச்சிட்டு போயிடுவாங்க. முகத்துக்கு பவுடரே போட மாட்டாங்க. இன்னைக்கு எவ்வளோ சைனிங்காக இருந்துச்சு. இன்னைக்கு ஃபேஷியல் பண்ணி ப்ளீச் பண்ணி எல்லாம் பண்ணாலும் கூட அந்த இது வரல. அது காரணம் உடல் ஆரோக்கியம், உணவு முறை, அது ரெண்டுமே மாற்றிக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஒரு ஃபங்க்ஷனுக்கே எதுக்கோ போகிறோம், நம்ம வந்து ஒரு வீட்டிலே ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிற மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு பியூட்டி டிப்ஸ் சொல்லுங்களேன்.
ஒன்றுமே இல்லை, ஃபேஸ் வெறும் ஐஸ் வாட்டர், அதாவது சம்மர் டைமாக இருந்தால் ஐஸ் வாட்டரு முகத்தை போட்டு ஜில்லுன்னு கழுவிட்டு துடைக்கக்கூடாது. அப்படியே ஃபேஸில் ஃபேன்லேயோ ஏசிலேயோ முகத்தை மட்டும் 10 நிமிஷம் காய வச்சுட்டு வெறும் இந்த ஐஸ் வாட்டர் மட்டும் போட்டு காய வச்சுட்டு அப்படியே அவங்களுக்கு இன்னைக்கு உள்ள சாதாரண ஆரம்ப காலமும் இப்போ ரொம்ப காலமாக ஃபேர்லன்னு ஒரு கிரீம் இருக்குது, அந்த மாதிரி கிரீமை மட்டும் போட்டு லைட்டாக பவுடர் போட்டு போனால் போதுமானது. இதுக்காக ஃபேஷியலோ ப்ளீச்சலோ கடையில் போய் மேக்கப் போட்டு போகணுன்ற அவசியமே கிடையவே கிடையாது. சின்னது ஐஸ் வாட்ரு, நல்ல குளிர்ந்த நேரமாக இருந்தால் அந்த தண்ணியே போதுமானது, நார்மல் தண்ணியே வாட்டரே போதுமானது. ஃபேஸ் க்ரீம்னா போதும், வேறு எதுவுமே போட தேவையில்லை, பளிச்சுன்னு இருக்கும்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சுருட்ட முடி சில பேருக்கு வச்சிருப்பாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா லாங் ஹேர் சிலருக்கு வச்சிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு ஹேர் ஸ்டைலும் ஒவ்வொரு தலைக்கு ஏற்ற மாதிரி ஹேர் ஸ்டைல்ஸ் எல்லாம் எந்த மாதிரி செட் பண்ணலாங்கண்ணா?
அது வந்து கஸ்டமர்கிட்ட வந்து கடையில் வந்து உட்காந்துட்டு பேரண்ட்ஸும் பிள்ளைகளும் அப்பாவும் போலே ரெண்டு பேரும் வருவாங்க. பையன் சொல்கிறது தகப்பனுக்கு ஒத்துக்கிறாரு, தகப்பன் சொல்கிறது பையனுக்கு ஒத்துக்கிறாரு. அப்பா வந்து நல்ல வழிக்கு தான் சொல்லுவாங்க, பிள்ளைய மைண்ட் செட்டுக்கு வரணும். அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணுறாருந்தா முதல்ல அவங்க டேஸ்ட்டுக்கு எங்கிட்ட உட்கார வச்சு, எங்கள் கடையில் வர பார்லரில் போய் உட்கார வைக்கிறோம்னா அந்த ஃபேஸை பார்த்தோன்னே இதுக்கு என்ன பண்ணணும் எங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். உங்கள் மூடுக்கு உங்கள் ஸ்டைலுக்கு பண்ணுங்க அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி ஸ்டைல் அவங்க முகத்துக்கு வடிவமைச்சு கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா அவங்க சொல்கிற ஸ்டைலை பண்ணுறதுக்கு எல்லா விஷயமும் இன்றைக்கி ஒரு காலத்தில் வெறும் சிசர் இரும்புல வச்சு விட்டாங்க. இன்றைக்கெல்லாம் நார்மல் சிசரு, ஃபைனிங் சிசர் வந்துருச்சு, மிஷின் வந்துருச்சு. பசங்களாம் இன்றைக்கி அந்த அளவுக்கு 1 2 3 என்னென்னமோ நம்பர்லாம் சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு. நான் நீட்டாக பண்ணி கொடுக்குறதுக்கு கடைகளில் நல்லா ஸ்பெஷல் இருக்குது, அதை பண்ணிக்கலாம். என்ன மாதிரி ஸ்டைல் வேணாலும் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. அது அவங்க கேட்குற ஸ்டைலை நம்ம சொல்கிற ஸ்டைலுக்கு அந்த ஃபேஸ்க்கு ஒத்து வருமானா ஒத்து வரும்ன்ற விஷயம் இருந்துச்சுன்னா அது திருப்தியாக வெளியே போயிடலாம் கஸ்டமர்கிட்ட.
ஆனால் இந்த ஹேர் கலரிங்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் எப்படி முடிக்க ஆரோக்கியமானதா?
ஆரோக்கியமே இல்லைதான். ஆனால் இன்னைக்கு சமுதாயத்துக்கு எல்லாருமே எப்படி ட்ரெஸ்ஸு அந்த காலத்தில் போகிற பருத்தி உடையா போட்டுக்கிருக்கோம், அது இன்னைக்கு உள்ள பாலிஸ்டரு, இன்னைக்கு உள்ள மேக்கப் அந்த மாதிரி இன்னைக்கு உள்ள நாகரிகத்து மாதிரி மாறிக்கிட்டாங்க. அது டை போடுற மெத்தடே முறையான தவறான மெத்தடே. ஒரு 40 வயசு 50 வயசு போனோம்னா சைட்லாம் பிளாக் அடிக்குதுன்றாங்க, முடியெல்லாம் கொட்டுதுன்றாங்க, எல்லாமே உண்மை. இதை நாங்கள் தொழிலுக்காண்டி ஒரு சிலர் மறைச்சே ஆகணும். அந்த சைடை விட்டே இல்லாமல் இருக்குது, அதுவும் ஒரு வகையான மைனஸ் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் மற்ற டைக்கு கம்பெனி டைக்கு இது எவ்வளவு பரவாயில்ல.
ஆனால் நம்ம பியூட்டி பார்லரில் என்னென்ன என்ன ஹேர் ஸ்டைல்ஸ், என்னென்ன ஃபேஷியல்ஸ் எல்லாம் பண்ணுறோம்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது மினிமம் அதாவது ரேட் வைஸ் அதான் பண்ண போகிறோம். 5000 ரூபாய் கூட இருக்குது, 10,000 கூட இருக்குது, வெறும் 500 ரூபாய் கூட இருக்குது ஃபேஷியலு. அவங்க வரக்கூடிய கஸ்டமர் அவங்களுடைய என்ன இருப்பு இருக்கோ, என்ன நிலைமையில வராங்களோ அதை புரிஞ்சு நாங்கள் பண்ணுறோம். எல்லா வகையான ஃபேஷியல் இருக்குது. நார்மலாக வெறும் ஃபேஸ் கிளீனே இருக்குது. வெறும் கிளீன்சிங் மில்கிங் ஸ்க்ரப் போட்டு வெறும் க்ளீன் பண்ணாலே அதுக்கு 250 300 வாங்குகிறோம்.
ஆனால் இப்போ நிறைய வந்து இந்த மணமகன் அலங்காரம் இதெல்லாம் வராங்க, பிரைடல் மேக்கப்ஸ் எல்லாம் சொல்லிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து எந்த மாதிரி பண்ணனா நல்லாயிருக்கும்?
அவங்க என்ன மாதிரி லைக் பண்ணி வராங்கன்றதை தெரிஞ்சுக்கிடுவோம் ஃபஸ்ட்டு. என்னைக்கு நெருக்க விடத்தில் வருவாங்க, எனக்கு நாளை கழிச்சு மேரேஜ், இன்னும் ஒரு வாரம் தான் மேரேஜ்னு சொல்லி வருவாங்க. எனக்கு 1 மந்த்துக்கு முன்னாடி வந்துட்டாங்கன்னா நாங்கள் அவங்கள ஒரு 2 சிட்டிங் இல்லை 3 சிட்டிங் அவங்கள மொத்தமாகவே டேக் ஓவர் பண்ணிக்கிறோம், எடுத்துக்கிடுவோம். எடுத்துக்கிட்டு அவங்க வரத தோது இருந்தால் நம்ம பார்லருக்கு வர சொல்லி இங்கேயே தனி ரூம் இருக்குது, தனி ஏசி, தனி ரூமு, தனி எங்கள் ஸ்டாஃப்ஸே பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க ஸ்பாட்டுக்கு போய் பண்ணுறதுனால எங்கள் பசங்க இருக்காங்க, அது என்ன ப்ரைஸாக பேசிட்டு அவங்களுக்கு பண்ணி விடுவாங்க. டைமண்ட் ஃபேஷியல் இருக்குது, ஃப்ரூட் ஃபேஷியல் இருக்குது, ஒரு வகையான அதாவது என்ன இருக்குன்றது அவங்களுக்கு போய் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம்.